தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தோழர். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான செய்தி தான் விவாதத்துக்கு வந்து எடுத்துக்கிற போறோம். அதாவது viduthalai siruthaigal katchi இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு ஐம்பது தொகுதியை வந்து டார்கெட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி உளவுத்துறை வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க.
ம்
முதல்ல உளவுத்துறைனா யாருன்னு சொல்லிடுவோம்.
ம்
உளவுத்துறைனா வந்து காவல்துறை கட்டுப்பாட்டுல இருக்கிற உளவுத்துறை சொல்லலை. ஒவ்வொரு கட்சிகளுமே தங்களுக்கென்று ஒரு தனிப்பட்ட முறையில உளவுத்துறைன்னு வச்சிருப்பாங்க. அபிஷியலா வந்து ஒரு உளவுத்துறை வச்சிருப்பாங்க. நீ போய் அந்த கட்சிக்காரங்க என்ன பண்றாங்க, இந்த கட்சிக்காரங்க என்ன பண்றாங்க, கொஞ்சம் வாட்ச் பண்ணி தரவுகளை சேகரித்து சொல்லு அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு கட்சிகளுமே தங்களுக்கான உளவுத்துறை வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற உளவுத்துறைகள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, திமுகவுடைய தலைமையிட்ட ஒரு சில தரவுகள் கொடுத்திருக்காங்க. viduthalai siruthaigal katchi ஐம்பது தொகுதியை வந்து குறைந்தபட்சம் எதிர்பார்ப்பாங்க. அதுல இருந்து லெஸ் ஆனாலும் கூட, அதாவது முன்னாடியே அவங்க டிமாண்ட் வைக்கிறது ஐம்பது, அதுல இருந்து தான் படிப்படியா வேணா குறைஞ்சு வந்து ஒரு டார்கெட்ல பிக்ஸ் ஆவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில தரவுகள் சொல்லியிருக்காங்க. ஸோ இதனை உறுதிப்படுத்தும் விதமாக செய்தித்தாள்களிலும் கூட ஒரு சில செய்திகள் வெளியாயிருந்துச்சு. அதாவது திருமாவர்கள்ட்ட இருபத்தைந்து தொகுதிகள் வந்து நீங்க கேட்க போவதாக செய்திகள் வெளியாயிருக்குது, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க கேட்டதுக்கு, தேர்தல் காலகட்டத்துல நாங்க முடிவெடுப்போம் அப்படின்ற மாதிரி அந்த பதிலை அப்படியே சிம்பாலிக்கா மேலோட்டமா சொல்லிட்டு அவர் நழுவிடுறாரு. ஸோ இந்த மாதிரி செய்தி தான் சமூக வலைத்தளங்கள பேசுபொருளா மாறிக்கிருக்கு. ஸோ ஐம்பது தொகுதிகள் viduthalai siruthaigal katchi எதிர்பார்க்கின்ற அளவுக்கு viduthalai siruthaigal katchi வந்து கேப்பபிளான கட்சியா அப்படின்றதான் இந்த காணொலியில நம்ம தரவுகளின் அடிப்படையில பார்க்க போறோம். ஸோ உங்களுடைய பார்வையை பதிவு பண்ணுங்க.
நீங்க சொல்ற உளவுத்துறை ரிப்போர்ட் அனைத்துமே இங்க இருக்கக்கூடிய விடுதலை தொண்டர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாம் ஐம்பது தொகுதி கேட்கறது நம்ம கேப்பபிளான ஆளு அப்படின்றது இவங்க சொல்றாங்க, இந்த தொண்டர்கள் சொல்றாங்க.
ஸோ தொண்டர்கள் வந்து எடுக்கப்பட்ட ஒரு தரவுகள்ன்றீங்க. ம் ம்
ஆமா, தொண்டர்கள் சொல்றாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா அது பல்வேறு டேட்டாவே தொண்டர்கள் சொல்றாங்க.
ம்
அந்த தொண்டர்கள் சொன்னாதான் அந்த டேட்டா நான் சொல்ல போறேன். இப்ப வந்து விடுதலை சிறுத்தை தொண்டர்கள் எதை முன்மொழிகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா டேட்டா அடிப்படையில் முன்மொழிகிறாங்க.
சரி. ஆ ஆ
அது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா ஓட் ஷேரிங்.
ம் ம் ம்
ஓட் ஷேரிங்ன்றதை வந்து நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து பட்டியல் மக்கள் எவ்வளவு இருக்கிறாங்க?
ம் ம்
ஏறக்குறைய ரெண்டு ரெண்டு ரெண்டே கால் கோடி ரெண்டரை கோடி மக்கள் பட்டியல் சமூக மக்கள் இருக்கிறாங்க.
ஆமா.
இதுல வந்து வாக்காளர்கள் அப்படின்னு வரும்போதே ஏறக்குறைய வந்து ஒண்ணு தொண்ணூறு வரைக்கும் வாக்காளராக வருவாங்க.
ம் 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 ம்
ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம் பேர் வரைக்கும் வாக்காளர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்
அப்படி இருக்கிற அந்த இதுல அண்ணன் திருமாவுக்காக தொண்ணூறு லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறாங்க.
ம் தொண்ணூறு லட்சம்.
பட்டியல் சமூக மக்களே தொண்ணூறு லட்சம் பேர் வந்து திருமாவுக்காக வாக்கு செலுத்துறதுக்கு தயாரா இருக்கிறாங்க.
ம் ம் ம்
அப்ப அது போக வந்து சிறுபான்மை மக்கள் இருக்கிறாங்க, இஸ்லாமியர் இருக்கிறாங்க, அதுக்கடுத்து கிறிஸ்டின் இருக்காங்க, இதை தாண்டி ஜனநாயக சக்திகள் இருக்கிறாங்க.
ம் ம் ம்
இவங்கெல்லாம் சேர்த்தோம்னா ஏறக்குறைய ஒரு கோடியில இருந்து ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் வாக்கு வரைக்கும் திருமாவளவனுக்காக செலுத்தக்கூடிய வாக்கு.
ம் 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 ம்.
சோ அந்த டேட்டா அடிப்படையில தான் நம்ம வந்து என்ன செய்யறோம் அப்படின்னு பார்த்தோம்னா,
இல்லை, இப்ப நீங்க இஸ்லாமியர் ஃபுல்லாமே வந்து இஸ்லாமியர்கள்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்றீங்க. அந்த இஸ்லாமியர்கள் எல்லாமே விசிக்காக தான் வாக்கு போடுவாங்களான்ற ஒரு கேள்விக்குறி இருக்கு இல்லையா?
இந்த தமிழ்நாட்டு ரிசர்வேஷன் பாலிசில ஓபிசில முப்பது முப்பது பெர்சன்டேஜ்ல வந்து இருபத்தாறு புள்ளி அஞ்சு வந்து ஓபிசி, அது மூணு புள்ளி அஞ்சு வந்து பிசி முஸ்லீம்.
ம்
அந்த மூணு புள்ளி அஞ்சுல வந்து ரெண்டு பர்சன்ட் ஓட்டு வந்து திருமாவளவனுக்காக ஓட்டு. அந்த ஒண்ணு புள்ளி அஞ்சு தான் வந்து அந்த
நான் அதைத்தான் சொல்றேன். அவங்க எப்படி அவங்க திருமாவளவன் தான் ஓட்டு போடுவாங்க. ஏன்னா இஸ்லாமிய அமைப்புகள் நிறைய இருக்கிறாங்க, அவங்க இஸ்லாமிய அமைப்புகள் தான் வாக்களிப்பாங்க, வாக்களிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இஸ்லாமிய அமைப்புகளுக்கு வாக்கு போடாம நான் திருமாவளவன் தான் வாக்கு போடுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம எதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கிற முடியும்?
ஒரு சின்ன சாட்டா ஒரு விஷயம் சொல்ல வரேன். திமுக கூட்டணியில இஸ்லாம் முஸ்லீம் லீக் கட்சி எல்லாம் இருக்கு, அவங்களுக்கு எத்தனை எம்எல்ஏ சீட் தருவாங்க?
ஒண்ணு.
ஒண்ணு. விடுதலை சிறுத்தைகளுக்கு மொத்தம் எத்தனை சீட்டு?
நாலு, ஆறு, மொத்தம் ஆறு கொடுத்தாங்க.
அந்த ஆறு சீட்டுல இஸ்லாமியருக்கு ஒரு சீட்டு கொடுத்தாரு பத்தியா? அதாவது வந்தா ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கும் ஒரு சீட்டு திமுக கொடுத்தது. ஆனா திமுக ஆறு சீட்டு வாங்கி இஸ்லாமியர்களுக்கு ஒரு சீட்டு கொடுக்குற பாப்பாங்களா? இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்ல இஸ்லாமியோட பங்களிப்பு அளித்த திமுக ஒரு சீட்டு கொடுக்குற பாப்பானா? அப்ப அந்த அடிப்படையில பார்க்க வேண்டிய தேவை இருக்கு.
அதே மாதிரி வந்து இன்னும் சொல்ல போறா இருந்தா இஸ்லாமியர்களுக்காக இஸ்லாமிய இயக்கங்கள் போராட்டங்கள் பண்றாங்களோ இல்லையோ, விசிகா வந்து நிறைய போராட்டங்கள் பண்ணியிருக்கிறாங்க.
என்பிஆர், என்ஆர்சி,
தேசம் காப்போம் பேரணி மூலமாக அந்த சிஏ சட்டத்திற்கு எதிராக ஏறக்குறைய ஒரு பதினைந்து லட்சம் நபர்களை ஒன்று திரட்டி மாபெரும் பேரணி நடத்திய இந்தியாவிலே ஒரே கட்சி அது விடுதலை
விடுதலை சிறுத்தைகள். அதை யாரும் மறுக்க முடியாது. இன்னைக்கு வந்து
இந்த டேட்டாவின் அடிப்படையில சிறுபான்மை மக்கள் விசிக்காக தான் வாக்களிப்பாங்கன்ற மாதிரி சொல்றீங்க.
ஏன் இன்னைக்கு கூட மதுரையில் நடந்த திருப்பரங்குன்றம் மலைக்கு பஞ்சாயத்து கூட வந்து சட்டம் சொல்லுது, அந்த மலை வந்து பிரிட்டிஷ் காலத்துல இருந்தே பிரச்சனை ஓடி இருக்கு. இந்த தீர்ப்பின் அடிப்படையில அவங்க வந்து அங்க சிக்கந்தர் மலை போய் கும்பிடுறாங்க வர்றாங்க. ஆனா அதை கூட வந்து இன்னைக்கு வந்து சனாதன சக்திகள் வந்து வேற மாதிரி ஒரு மதவாத சக்திகள் வந்து ஒரு பிரச்சனையை உருவாக்குறாங்க. அது ஆளுங்கட்சி கூட கேள்வி எழுப்பல, அதுக்கு அவங்களுக்காக முதல் குரல் கொடுத்து திருமாவளவன் தான். அப்ப வந்து சிறுபான்மை மக்களுடைய மிகப்பெரிய பாதுகாவலரா இன்னைக்கு திருமாவளவன் இருந்து கொண்டிருக்கிறார். சிறுபான்மை மக்களை வென்றெடுத்திருக்காரு. கிறிஸ்தவ மக்கள் இருக்காங்க இல்லையா, தமிழ்நாட்டுல கிறிஸ்தவர்களுக்காக சட்டமன்றத்துல பேசியது அண்ணன் சிந்தனை செல்வன் தான். இது ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா சட்டமன்றத்திலே நாடாளுமன்றத்திலே கிறிஸ்தவர்களுக்காகவும் சிறு முஸ்லீமுக்காக பேசுகிறது விடுதலை சிறுத்தைகள் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சோ அந்த அடிப்படையில வந்து பார்த்தோம்னா அந்த சமூகம் வந்து ரெண்டு பர்சன்ட் ஓட்டு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும்.
இன்னும் ஒரு தருணமும் நானே சொல்லிடுறேன், ஆமா, அதாவது கடந்த இந்திய நாட்டினுடைய நாடாளுமன்ற அவை குறிப்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த அவை குறிப்புகள்ல அல்லாஹ் அக்பர் ஜெய் பீம் அப்படின்ற மாதிரி ஒரு வாசகங்கள் பொறிக்கப்பட்டிருக்கு, எழுதப்பட்டிருக்குன்னா அது விடுதலை சிறுத்தை கட்சியினோட முனைவர் தொல் திருமாவளவன் தான்.
நீங்களே சொல்லுங்க. அது எதுக்காக சொன்னாரு?
ஆமா, அந்த கர்நாடகால ஒரு மாணவி, இஸ்லாமிய மாணவியை சுத்தி வளைச்சு இந்துத்துவ கும்பல்கள் வந்து ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட்டாங்க.
ஆமா,
ஸோ அதுக்காக நீ ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட்ட அப்படின்னா நான் வந்து அல்லாஹ் அக்பர் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி ஜனநாயகத்தை வலியுறுத்துவேன்னு சொல்லி முழக்கம் போட்டார்.
நான் அல்லாஹ் அந்த மாணவியின் குரலாக, அந்த சமூக மக்களின் குறைய குரலாக முஸ்லிம் ஒட்டுமொத்த இந்தியாவில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த சிறுபான்மை மக்களும் தெரிகிற மாதிரி திருமாவளவன் ஜெய்பி அல்லாஹு அக்பர்னு முழங்கினார் இல்லையா, இவர் யார் என்று வடமா மாநிலத்தில் இருக்கக்கூடியவங்களும் பாக்குறாங்க.
ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் தெரிகிற மாதிரி ஒழிச்சார். ம் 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 ம்
யார் அவரு?
ம் வட மாநிலத்துல இருக்க இஸ்லாமிய முதல் நோட் பண்றாங்க.
அவர் அவர் வந்து உற்று நோக்கும் போது வந்து தமிழ்நாட்டுல மிகப்பெரிய சப்போர்ட் அது போக வந்து ஜனநாயக சக்திகள் இருக்காங்க இல்லையா, அந்த வாக்கு வங்கிகள் இதெல்லாம் சேர்த்தோம்னா ஏறக்குறைய வந்து பார்த்தோம்னா பதினாலு சதவீத வாக்கு வங்கி திருமாவுக்காக இருக்கிறது.
ம். ஸோ ஓகே. ம். வாக்கு வங்கிகள் இருக்கு. ம். ஸோ பட்டியல் சமுதாய மக்களுடைய வாக்கு வங்கிகள் என்று வருகின்ற பொழுது அது விடுதலை சிறுத்தை கட்சிக்கு தான் போடுவாங்க, வேற ஆப்ஷனே கிடையாது.
ஆமா ஆமா, பல்வேறு பட்டியல் சமுதாயத்துல பல்வேறு பிரிவுகள் இருக்கிறாங்க.
ஏன்னா பட்டியல் சமுதாய மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது இல்ல அதான் சொல்ல, நம்ம ஒட்டுமொத்தமா எடுத்துக்கிறோமே, நம்ம வந்து பிரிக்க வேணாம், ஒட்டுமொத்தமா எடுத்துக்கிறோமே.
அதெல்லாம் இது சேர்த்தாங்க. ஆமா ஆமா
ஸோ பட்டியல் சமுதாய மக்களுடைய வாக்குகள் என்று வருகின்ற பொழுது அவங்களுக்கு வேற ஆப்ஷனே கிடையவே கிடையாது.
ஆமா
அவங்க கண்டிப்பான முறையில விசிகா தான் வாக்களிப்பாங்க. ஏன்னா அந்த மக்கள் மீது நிகழ்த்தப்படுகின்ற வன்கொடுமையின் போது விசிகாவை தவிர எந்த கட்சியும் களத்துக்கு போறது கிடையாது.
ஆமா, கலந்துக்கிறதில்ல.
இது வந்து மறுக்க முடியாத உண்மை. அவங்க இதை விட்டுருவோம். அதே மாதிரி இஸ்லாமியரை பத்தி நம்ம பேசணும், இஸ்லாமியருடைய வாக்குகளும் அவங்களுக்கு தான் போகும். அதே மாதிரி இந்த பிசி எம்பிசி மக்களுடைய வாக்குகள் இருக்கு இல்லையா, அது எந்த கிரைட்டீரியாவின் அடிப்படையில திருமாவுக்கு வாக்குகளாக மாறும் அப்படின்றத பாக்குறீங்க?
ஆமா, நீ ஜனநாயக சக்தியில் வந்து படித்தவர்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள் இல்லையா, எஜுகேட் எஜுகேட் கிராமத்தை விட்டு எஜுகேட்டா இருக்காங்க, நகர்ப்புறத்துல வாழக்கூடிய மக்கள் இருக்காங்க இல்லையா.
ம் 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 ம்
ஓபிசி மக்கள் இடஒதுக்கீட்டுக்காக யார் பேசுனது நாடாளுமன்றத்துல?
இந்த பிசி எம்பிசி மக்களுடைய மருத்துவ மத்திய தொகுப்புல இடஒதுக்கீடு.
மருத்துவ படிப்புல திரு அவர் பேசிதான் கண்டுபிடிச்சு வாங்குறாரு. இன்னைக்கு அதன் அடிப்படையில ஏற்கனவே இருபத்தி ரெண்டாயிரம் மாணவர்களுக்கு மேலாக இன்னைக்கு மருத்துவம் படிச்சுட்டு இருக்காங்க.
ம் ம் ஆமா.
சோ இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா அந்த மாணவர்கள் என்னை பேசுகின்ற இந்த இடஒதுக்கீடு நான் படிக்கிறேன்னா திருமாவளவன் தான் காரணம் வந்து அந்த மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
ம். ஆனா பிசி எம்பிசி மக்களுடைய தலைவர்கள் கூட இந்த விஷயத்தை கண்டுபிடிக்கல.
ஆமா
அதாவது மருத்துவ மத்திய தொகுப்புல ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீட இருபத்தேழு பர்சன்டேஜ நம்ம மோடி அரசாங்கம் எடுத்துறாங்க. ஆனா பிசி எம்பிசி மக்களுடைய தலைவர்கள் என்று சொல்லிக் கொள்கின்ற நபர்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற நபர்கள், அவங்க கூட இது சம்பந்தமா பேசவே இல்லை.
ஆமா,
ஏன் நம்ம ஈவன் வந்து நம்ம இவரு பாமகவுடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவர் கூட வந்து இதை ஐடென்டிபிகேஷன் பண்ணல.
ராமதாஸ் பேசல,
ஏன்னா திமுக அதிமுக சாரி பிஜேபி கூட்டணியில் இருக்க அப்படின்ற காரணத்துக்காக ஐடென்டிபிகேஷன் பண்ணல. ஆனா திருமா அவர்கள் தான் களத்துல இறங்கி போராட்டம் பண்ணாரு. அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த ஹர்ஷவர்தன் போய் மனு கொடுத்து ஃபர்ஸ்ட் ஐடென்டிபிகேஷன் பண்ணி போராட்டம் பண்ணி, என்னடா திருமாவளவன் போராட்டம் பண்றாரு அப்படின்னு மாதிரி பார்த்து அதுக்கப்புறம் தான் எல்லா கட்சியுமே உணர ஆரம்பிச்சாங்க.
மனு கொடுக்குறாரு
மோடி அரசாங்கம் திருப்பி கொடுத்தாங்க அந்த இடஒதுக்கீடை.
உணர்ந்து. ஆமா, இடஒதுக்கீடு கொடுத்தாங்க.
ம் ம் ம்
இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, இது மாதிரி வெகுஜன மக்களை வென்றெடுக்கிறார். அதே மாதிரி போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆஹ் நிறுத்திட்டாங்க.
ம் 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 ம்
இதை கண்டுபிடிச்சு நாடாளுமன்றத்துல பேசி இதுக்கு அழுத்தம் கொடுக்குறாரு. அதாவது போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்ன்றது வந்து யாருக்குன்னா ஓபிசி மக்களுக்கு, எம்பிசி மக்களுக்கு, எஸ்சி எஸ்டி மக்கள் எல்லாத்துக்குமே உண்டு.
ஆமா.
அப்ப இந்த நிதியை வந்து நிறுத்திட்டாங்க.
ம்
படிக்கக்கூடிய ஏதாவது உயர்கல்வியில படிக்கக்கூடாத நிறுத்திட்டான். இதை கண்டுபிடிச்சு அதையும் அம்பலப்படுத்தி அதை மீண்டும் அஞ்சு வருஷத்துக்கு நிதி ஒதுக்க காரணம் திருமாவளவன் தான்.
ம் ம். ஸோ கிரீ அதே மாதிரி கிரீமி லேயருடைய உச்சபட்ச வரம்பையும் அதிகரிச்சுட்டாங்க.
ஆமா ஆமா, அதுல எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஸுக்கு மட்டும் எயிட் எட்டு எட்டு லட்சம் மேல நம்ம, ஏன்னா நமக்கு மட்டும் பார்த்தோம்னா கம்மி.
ஸோ வந்து அப்ப ம் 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 ம்
இந்த எஸ்சி எஸ்டி ஓபிசி அவங்க டூ பாயிண்ட் ஃபைவ் இருந்துச்சு.
ம் ம்
இவர்னாலதான் வந்து அந்த எயிட் லேக் தாண்டியது காரணம் வருதான்.
ம் அதே மாதிரி ஆமா.
அதே மாதிரி டங்ஸ்டன் கூட எடுத்துக்கோங்க.
ம் ம்
டங்ஸ்டன் வந்து பார்த்தோம்னா ஓபிசி எம்பிசி மக்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி.
ம்
ஆனா வந்து பார்த்தோம்னா அவங்களுக்காக யார் போராடினது?
ம் திருமாவளவன் மத்த எல்லா கட்சியும் போராட்டம் பண்ணாங்க.
அந்த திருமாவளவன் ஆஹ்
ஆனா எல்லா கட்சியுமே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போராட்டத்துல போய் இவங்க கெஸ்டா போய் தான் கலந்துக்கிட்டாங்க.
ஆமா,
கலந்துக்கிட்டு தங்களுடைய கண்டனங்களை பதிவு பண்ணாங்க. ஆனா மக்களை திரட்டி போராட்டம் பண்ணது அது விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும்தான்.
இதுல ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு காலத்துல வந்து சாதிய நிறைந்த ஒரு பகுதி மேலூர் பகுதி. அங்க வந்து பார்த்தோம்னா அம்பலாருன்னு சொல்லக்கூடிய வந்து கள்ளர் சமூகம் வந்து அந்த அளவுக்கு மெர்ஜாக மாட்டாங்க. அப்படி அந்த மக்கள் வந்து திருமாவளவன் வந்து பேசினால் மட்டும்தான் டங்ஸ்டன்டா என்னன்னு புரியும்.
ம். ம். ம்.
எத்தனையோ தலைவர் வந்து பேசினாலும் எங்களுக்கு தெரியல, திருமாவளவன் கூப்பிடுங்க, அவர் பேசினா மட்டும்தான் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு மேலூர்ல ஒரு இருபதாயிரம் பேரை தட்டி போராட்டம் நடத்திட்டு அரிட்டாபட்டி என்கின்ற கிராமத்துல கள்ளர் சமூகம் நிறைந்த மக்கள்ல, அம்பலாரும் நிறைந்த மக்கள்ல அந்த கலையரங்கத்துல அவங்களே கூட்டிட்டு போய் எழுச்சி தமிழன் திருமாவளவன் பேசுவார் அப்படின்னு சொல்கின்ற நிலையை உருவாக்கி இருக்கார் என்றால், ஒரு சாதி பிளவாக இருந்த பகுதியில அந்த மக்கள் திருமாவளவன் எங்களுடைய தலைவர், திருமாவளவன் தான் எங்களுக்கான பாதுகாப்புக்கான தலைவர் என்ற வந்து அந்த மக்கள் சொல்லுகின்ற நிலையை உருவாக்கியவர் திருமாவளவன்.
ம். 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 ஸோ வந்து பட்டியல் சமுதாய மக்களுடைய வாக்குகள் அது வந்து சாலிடா விசிகாக தான்.
ம் விசிகா தான்.
இஸ்லாமிய மக்களுடைய வாக்குகள் அதை வந்து நம்ம அதுல வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆகும் அது திருமாவளவன் தான் விழுகும்.
ஆமா,
ஓபிசி மக்களுடைய வாக்குகள் அது வந்து ஜனநாயக, அதுலயும் ஜனநாயக சக்திகள் நம்ம ஒட்டுமொத்தமா சொல்லிட முடியாது, அதுல ஜனநாயக சக்திகள்.
ஆமா.
ஸோ இவங்க எல்லாருடைய வாக்கு வங்கிகளும் சேர்த்தாலும் கூட விசிகாவுக்கு ஏறக்குறைய ஒரு ஃபோர்டீன் பர்சன்டேஜ் வந்து வாக்குகள் இருக்கு. இதுல நம்ம இதுல ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. நம்ம பதினாலு பர்சன்டேஜ் வாக்குகள் திருமாவளவன் இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு டேட்டாக்கள் அடிப்படையில் முடிவுக்கு வந்தாலும் கூட விடுதலை சிறுத்தை கட்சி வந்து இது வரைக்கும் தனியா நின்னது கிடையாது இல்லையா? நம்ம அதையும் எடுக்கணும்ல.
ஏன் ஏன் திமுக கூட திராவிட முன்னேற்ற கழகம் கூட நிக்கவே இல்லை தலைவா.
ஓ
அதை வந்து நம்ம அப்படி பாத்திர முடியாது.
ம்
திராவிட முன்னேற்ற கழகம் என்னைக்காவது தனிச்சு நின்று எந்த கூட்டணியுமே இல்லாம அவங்க ஓட் பேங்க சொல்லியிருக்காங்களா?
ம் இல்ல இல்ல ம் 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 ம்.
சொல்ல முடியாது. ஷேரிங் தான் இங்க வந்து நடந்திருக்கு. திருமா அவர்கள் வந்து அந்த
அதாவது திமுக எப்படி ஒரு ப்ரெடிக்ஷன் அடிப்படையில் இவ்வளவு வாக்குகள் இருக்குன்னு சொல்றோமோ அதே மாதிரிதான் விசிகாவும் ப்ரெடிக்ஷன் அடிப்படையில்.
ஒரு சாட்டா ஒண்ணு சொல்றேன், எந்த கூட்டணியுமே இல்லை.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வந்து நாடாளுமன்ற சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிடுகிறார் முதல் முதல்ல திருமாவளவன்.
ம் ம்
அப்ப வந்து திமுகவுடைய கூட்டணி இல்ல, அதிமுகவுடைய கூட்டணி இல்ல.
ம்.
ஆனால் அவர் வாங்கிய வாக்கு ரெண்டு ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் சம்திங் வாக்கு வாங்கினாரு.
சரி.
அன்னைக்கு வந்து சிதம்பரத்தினுடைய ரெண்டாவது இடம் எது?
ம் ஓ, second place. ஆ
Second place. நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. எந்த கட்சியிலையும் கூட்டணி இல்ல.
ம்
இங்க பெருங்கட்சின்னு சொல்லக்கூடிய திமுக அதிமுக தான்.
ம்
இந்த கட்சியே இல்லாம ஒரு தனி பெரும்பான்மையா ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்காருன்னா சாதாரண விஷயம் இல்ல.
ம் ம்
அன்னைக்கே இந்த மக்கள் பின்னாடி வந்து ஒரு முப்பது லட்சம் பேர் நாற்பது லட்சம் பேர் இருந்திருக்காங்க.
ம் ம்
ஆனா அதை வந்து இன்னும் வந்து நம்ம யாரும் பேசும் பொருளா மாத்தலாம்.
ம். ஸோ வந்து அப்போ தனியா இது கூட்ட இது விசிகாவுடைய வாக்கு வங்கின்றது பதினாலுன்றதா அவர் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பதினாலு பிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
நீங்க கேக்குறீங்க இல்லையா, அவருக்கு ஏன் நீங்க ஐம்பது தொகுதி கேட்கணும், தொண்டர்கள் விரும்புறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு உதாரணமா சில தரவுகளை நான் சொல்ல விரும்புறேன்.
ம் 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 ஆ ஆ ம்
ரெண்டாயிரத்தி ஐந்துல தான் வந்து விஜயகாந்த் கட்சி தொடங்குறாரு.
ம் ம் ம்.
ரெண்டாயிரத்தி அஞ்சுல தொடங்கி ரெண்டாயிரத்தி ஆறுல தேர்தல்ல முதல் தேர்தல்ல சந்திக்கிறார்.
சரி. ஆ ம்.
முதல் தேர்தல்ல அந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வாக்கு சதவீதம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எட்டு புள்ளி முப்பத்தெட்டு, எட்டு சதவீதம், எட்டரை சதவீதம் வச்சுக்கிருவோம்.
திராவிட கழகம். ம் ம். சரி. ஆ ஆ ம் ம்
எட்டரை சதவீத வாக்கை வந்து யார் வாங்குறாங்கன்னா விஜயகாந்த் கட்சி.
ம்
இதனுடைய வெளிப்பாடு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இதனுடைய நீட்சி தான் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுகவுடைய கூட்டணி, இந்த கூட்டணி ஏன் உருவாது அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு நின்றனுடைய விளைவா வந்து அதிமுக ஆட்சி இழக்கிறாங்க இழக்கிறாங்க.
ம். ம். ஆட்சி இழக்குது. ஓகே.
இந்த எட்டு பர்சன்ட் ஓட்டை பிரிச்சது வந்து விஜயகாந்த்.
ம் ம்
அப்ப இதனால வந்து அதிமுக ஆட்சிக்கு வர முடியல, திமுக ஆட்சிக்கு வந்துருது.
விஜயகாந்த். ம் ம் ம்
இப்ப பழையபடி என்ன செய்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல விஜயகாந்த் வீஸ் வந்து யாரு ஜெயலலிதா கூட்டு சேர்றாங்க.
ம் சேர்ந்துக்கிறாங்க ரெண்டு பேருமே.
அப்ப அந்த எட்டு பர்சன்டேஜுக்கு வாக்கு மட்டுமே நாற்பது சீட்டு கொடுத்தாங்க.
நாற்பது சீட். ஸோ எட்டு பர்சன்ட் நாற்பது சீட்னா இங்க விசிக்காக பதினாலு பர்சன்டேஜ் வாக்குகள் இருக்குன்றீங்க.
ஆமா, எட்டு எட்டு சதவீதம் தான் அவங்களுடைய நிரூபிச்ச வாக்கு, எட்டு புள்ளி முப்பத்தெட்டு.
அப்பதான் ஆ ம் ம் ம்
இதுக்கு வந்து அதிமுக கூட்டணியில என்ன கொடுத்தாங்க?
ம் நாற்பது சீட் கொடுத்தாங்க.
நாற்பது சீட்டு. இந்த நாற்பது சீட்ல வந்து பார்த்தோம்னா இருபத்தி ஒன்பது இடத்த வந்து விஜயகாந்த் வின் பண்றாரு.
வின் பண்றாரு.
ஏறக்குறைய வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து இருநூத்தி ரெண்டு தொகுதி வந்து அதிமுக கூட்டணி ஜெயிக்குது.
ம் ம்
எதிர்கட்சி தலைவராகிறாரு, திமுக மூணாவது தேர்ட் பார்ட்டியா மாறுறாரு.
ஆமா ஆமா ஆமா.
புரிஞ்சுங்களா? இதை ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த எட்டு பர்சன்ட்டுக்கே நாற்பது தொகுதி கேட்கறாங்க.
ம் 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 ம்
நம்ம பதினாலு பர்சன்ட் சொல்றோம். இந்த பதினாலு பர்சன்ட் வந்து நான் தொண்ணூத்தி ஒன்பதுல ஒண்ணு டேட்டா சொன்னேன் இல்லையா, இந்த தொண்ணூத்தி ஒன்பதுடைய நீச்சி வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல திருமாவளவனை பார்க்கணும்.
ஆமா. ம் ம்
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து பார்த்தோம்னா எண்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல நட்சத்திர சின்னத்துல நின்று ஜெயிக்கிறாரு. அப்பையும் வந்து இதுல வந்து அப்பையும் பத்து நாள் பதினோரு நாள் தான் அந்த சின்னத்தை கொண்டு போறாரு.
ஓ அப்பயும் சாலிட் அவருடைய இது இருக்குது வாக்கு கொண்டு போறாரு. ஆமா
அப்ப அந்த பத்து நாள் பதினோரு நாள் அந்த சின்னத்தை கொண்டு போய் எண்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்கிறாருன்னா வலிமை இல்லாம ஜெயிக்க முடியுமா?
ஆமா.
அப்பயே அவர் வந்து ஐம்பது லட்சம் பேர் அவர் பின்னாடி மக்கள் இருக்காங்கன்றத வந்து உணர்த்துது.
ம் ஆமா.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இதே கூட்டணி தொடருது.
ம்
அப்ப விஜயகாந்த் விசு வந்து ஏடிஎம்கே சேர்றதுனால என்ன ஆயிருது, திமுக ஆட்சி இழக்குது.
ம் ஆமா.
இன்னொரு மெயினான காரணம் திமுக ஆட்சி இழந்தது காரணம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து ஈழத்தமிழருடைய லட்சக்கணக்கான பேர் செத்துறான், படுகொலையாயிருது, தமிழர் தொப்புள் குடியவர் இறந்துடுறாங்க.
ம் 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 ம்
இதனுடைய வெளிப்பாடு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து அதாவது ரூலிங் பார்ட்டியா இருக்கக்கூடிய திமுக தோல்வியை தழுவுது.
ம் ம் ம்
இந்த தோல்விக்கு காரணம் வந்து என்ன சொல்றாங்கன்னா திருமாவளவன் பாமக ஒரே அணியில சேர்ந்ததுனால தோத்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்
இது திருமாவளவனாலும் கிடையாது, பாமகனாலும் கிடையாது, இது திமுகனாலும் அந்த தோல்வி.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து அவங்க திமுக தோத்து முக்கியமான காரணம் ஈழத்தமிழர்.
ஈழத்தமிழர் அதனுடைய வெளிப்பாடு தான் வந்து ஒட்டுமொத்தமா அதிமுக ஜெயிச்சது.
ம் ம்
அது விஜயகாந்த் ஒரு ரோல் இருந்ததுனால அது கூடுதல் பலம் பெற்று ஜெயிச்சாங்க.
ம் ம்
ஆனா வந்து என்ன பண்ணாங்க, அப்பயே ஃப்ரேம் பண்ணாங்க, திருமாவளவனை சேர்த்ததுனால நம்ம தோத்தோம், ஈழத்தமிழர்கள் இறந்ததுனால தோத்தோம்னு எவனுமே
ம் ம் தோத்தோம். ம் தோத்தோன்றத உண்மையை சொல்றதுக்கு இங்க ஆட்கள் இல்லை.
இல்ல.
ஆமா. ஆ
அதை வந்து என்ன பண்றாங்க, ஒட்டுமொத்த காரணத்தையும் தலித்துகள் மேல சுமத்துறதான் இன்ன வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு.
ஓ ஓ ம் ம்
இப்ப மலம் கலந்தது வேற, ஆனா பா என்ன சொன்னாங்க, நீ தாண்டா குற்றவாளி அப்படின்னு சொல்றோம் இல்ல, சம்பந்தமே இல்ல.
ம் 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 ஆ ஆ
அதனுடைய நிலைப்பாட்டை வந்து தலைவர்களுக்கும் அந்த நிலை இருந்ததுக்காக நான் சொல்றேன். இந்த நிலையை அண்ணன் திருமாவளவன் அந்த பழியை போட்டாங்க, ராமதாஸ் மேல பழியை போட்டாங்க.
ஆ ம் ம்
ஒருவேளை ரெண்டு பேருமே சேர்ந்து இணைந்தாங்கன்னா நாளைக்கு நாட்டுல ஆட்சி பண்ணிடுவாங்கன்றங்களே இவனை சாதி அங்கிட்டு பிடிச்சிட்டு தலைவர் மட்டும் இன்ன வரைக்கும் ஜனநாயகமா இருந்துகிட்டு இருக்காரு.
ம் ம்.
பாமக போச்சு.
ஓ சரி சரி.
புரியுதுங்களா?
அப்ப
இதை ஏன் சொல்றேன், இவ்வளவு விஷயத்தை எதுக்கு தெரியுமா சொல்லி வர்றேன்.
ம் ம்
ஐம்பது தொகுதிக்கு கேட்கப்படுது. அந்த விஜயகாந்துக்கே இந்த எட்டு எட்டு புள்ளிக்கு நாற்பது கொடுக்கும் போது பதினாலு சதவீத வாக்கு சதவீதம் திருமாவளவனுக்கு ஐம்பது தொகுதி தரக்கூடாதா?
ம் ம் அப்படின்னு சொல்லி தொண்டர்கள் வந்து கேள்வி எழுப்புறாங்க.
தொண்டர்கள் கேள்வி எழுப்புறாங்க. வெள்ளம் ஜனநாயக மாநாடு சொல்லுமாங்க, இருபத்தஞ்சு லட்சம் பேர் திரண்டிருக்காங்களங்க.
கண்டிப்பா. இல்ல, அந்த வெல்லும் ஜனநாயக மாநாடு வந்து நமக்கு இன்னொரு விஷயத்தை கூட உணர்த்துது.
ஆமா,
அதாவது இது நாள் வரைக்கும் விசிக அவங்களுடைய மாநாட்டுல இந்த அளவுக்கு கூட்டம் கூடியது கிடையாது.
இது கிடையாது.
இந்த அளவுக்கு கூட்டம் கூடியது கிடையாது. ஏறக்குறைய ஒரு இருபத்தைந்து லட்சம் நபர்கள் திரண்டு ஒரு மாநாடுனா அது பிரம்மாண்டமான மாநாடு. இது நாள் வரைக்கும் இந்த மாநாட்டுல இவ்வளவு கூட்டங்கள் கிடையாது. ஆனா அந்த மாநாட்டுல ஏன் இவ்வளவு எண்ணிக்கை கூட்டங்கள் வந்துச்சு அப்படின்னா, மக்கள் வந்து எஜுகேட் ஆயிருக்கிறாங்க.
ஆமா,
மக்கள் எஜுகேட் இருக்காங்க. குறிப்பா பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவங்க எஜுகேட் ஆயிருக்காங்க. ஆஹ் நான் வந்து திமுக இருந்தாலும் நான் வந்து விடுதலை சிறுத்தை கட்சி தான், நான் வந்து அதிமுக இருந்தாலும் விடுதலை சிறுத்தை கட்சி தான், நான் பாமக இருந்தாலும் விடுதலை சிறுத்தை கட்சி தான், நான் பாஜக இருந்தாலும் விடுதலை சிறுத்தை கட்சி தான், எங்க அண்ணன் அழைச்சிட்டாரு நான் கண்டிப்பா போவேன் அப்படின்ற மாதிரிதான் அவங்க வந்து எல்லா கட்சியில இருக்கிற ஒட்டுமொத்த பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தோர் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா அந்த மாநாடு வந்துட்டாங்க.
ம். ஆமா,
இதை நம்ம எது இதை நமக்கு என்ன உணர்த்துது அப்படின்னா, ஆஹ் புதூர்ல நடைபெற்ற ஒரு பொதுக்கூட்டத்துல திருமாவளவன் அவர்கள் சொல்லுவாப்புல, நீ எந்த கட்சியாக வேணாலும் இருக்கலாம், உனக்கு ஒண்ணு பாதிக்கப்படுறப்ப நான் தான் வருவேன்.
ஆமா. ஆமா.
நீ திமுகவுல இருந்தாலும் நீ விடுதலை சிறுத்தை கட்சி தான், நீ காங்கிரஸ் இருந்தாலும் விடுதலை சிறுத்தை கட்சி தான், நீ அதிமுக இருந்தாலும் விடுதலை சிறுத்தை கட்சி தான்.
சரி சித்தரா.
உனக்கு ஒரு பிரச்சனை உன்னுடைய குடிசையில் கொளுத்தப்படுகின்ற பொழுது, உனக்கு பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது இந்த திருமாவளவன் மட்டும்தான் வந்து நிற்பான் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் அவர்கள் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி புதூர்ல பேசியிருந்தாரு.
ஆமா,
சோ அதனுடைய வெளிப்பாடுகள் தான் இந்த வெள்ளுஞ்சநாயக மாநாடுன்னு சொல்லலாம். ஸோ ஆ மொத்தத்துல பட்டியல் சமுதாய மக்களுடைய வாக்குகள் என்பது கொத்தாக வேற யாருக்கும் போறது வாய்ப்புகள் கிடையாது. அது விசிகாக்கு மட்டும்தான்.
வாய்ப்பு இல்லை.
இதையும் நம்ம இந்த இடத்துல ஒரு டேட்டாவை எடுத்துக்கலாம்.
இன்னொரு விஷயம் சொல்றேன். இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, அதாவது வந்து திமுக இருந்தாலும் சிறுத்தை அப்படின்னு.
ம்
நேத்து ஒரு முந்தானத்தை நினைக்கிறேன், முந்தானத்து வந்து நம்ம தளபதி ஸ்டாலின் மாண்பு தமிழக முதலமைச்சர் பிறந்த நாள் நிகழ்ச்சி நடக்குது.
ம் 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 ம்
அந்த நிகழ்ச்சியில கூட்டணி கட்சி தலைவர்கள் பூரா கலந்துக்கிறாங்க.
ம் ம்
அண்ணன் திருமாவும் கலந்துக்கிறாரு. ஆனா இந்த இடத்துல ஒரு விஷயத்த சொல்ல விரும்புறேன். தலைவர் கலைஞர் அவர்கள் அண்ணன் திருமாவளவன் எந்த எந்த எங்க வைத்திருந்தார்? தனக்கு அருகாமையில் வைத்திருந்தார். இப்படி முதலமைச்சர் இருந்தாருன்னா அவர் பக்கத்துல உட்காந்துருப்பாரு. ஜெயலலிதா எங்க வச்சிருந்தாங்க?
ம்
பக்கத்துல வச்சிருந்தாங்க. ஒரு இடத்துல கூட வந்து தன்னுடைய கையை இறுக்கமாக பிடித்து தூக்கி பார்த்தா கூட இது திருமாவளவன் கையை பிடிச்சிட்டாங்களா அப்படின்னு வைக்கை எட்டி பார்த்த காட்சி நம்ம பார்த்திருக்கோம்.
ம்
இதை ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, நேற்றைக்கு முந்தானால் முந்தானால் நடந்த அந்த நிகழ்வுல அண்ணன் திருமாவளவன் எங்கே இருந்தார் அப்படின்னு நான் சொல்ல விரும்பல.
ம் ம்
ஆனா அந்த மேடையில அவர் எந்திரிச்சு வருகிற பொழுது திமுக மேடங்க, திமுக கட்சி மேடங்க, தளபதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் நிகழ்ச்சிங்க, வேற கட்சிக்காரங்க யாரும் கலந்துக்கோங்க, திமுக காரங்க தலைவர்கள் இருந்து வரும்போது ஒரு விசில் சத்தம் கேட்டு தெரியுமா?
ம் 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 ஆமா. ம் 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 ம்
அப்படியே பரபரப்பா கர்ஜித்த மக்கள்.
ம் ம்
அப்ப திமுகவின் சிறுத்தைகள் அங்க விரும்பக்கூடிய பட்டியல் சமூக மக்கள் வந்து யாருக்கு அப்படியே அந்த உணர்ச்சியோட இருக்காங்க?
ம் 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 ஸோ கண்டிப்பாங்க.
திருமாவளவன் தாங்க. நீ சொன்ன காட்சிக்கு சொல்றேன். அதனால வந்து திமுகவிலேயே அவன் சிறுத்தையா தான் இருக்கிறான்.
ம் ம்
இவர்னாலதான் நான் மாவட்ட செயலர் ஆக முடியும், இவர்னாலதான் நான் அதிகாரத்துக்கு வர முடியுது.
ம்
அவங்க வந்து ஒரு சாதி இல்லாம அவங்களை பார்ப்பதற்கு திருமாவளவன் காரணமா இருக்காரு.
கண்டிப்பா.
சோ அந்த அடிப்படையில தான் என்ன சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லா கட்சியில இருந்தாலும் திருமாவளவனுக்கு வந்து பதினாலு சதவீத வாக்கு வங்கி இருக்கு.
ஸோ ம் ம்
இந்த ஊடகவியலாளர்களும் பத்திரிகையாளர்களும் நீங்க ஏன் இருபத்தி ஐந்து தொகுதி கேட்கறீங்க, நீங்க ஐம்பது தொகுதி கேட்க வாய்ப்பு இருந்தும் தகுதி இருந்தும் ஏன் கேட்க மாட்டீங்கன்னு யாரும் வாய் எழுப்ப நடைபெறணும்.
அந்த மாதிரி விவாதங்கள் நடைபெறணும்ன்றீங்க.
ஆனா அதை யாரும் கேள்வி எழுப்ப
ம் ம் அதாவது விசிகாவுடைய தொண்டர்கள் மத்தியில நம்ம இருபத்தைந்துக்கெல்லாம் அவங்க கேப்பபிள்ன்றதை விட ஐம்பது தொகுதிகள் கேப்பபிள் ஆனவங்க அப்படின்ற மாதிரி அவங்க அவங்க தான் இந்த தரவுலாம் சொல்லி சமூக வலைதளத்துல எழுதி இருக்கிறாங்க.
ஆமா ஆமா
ஆனா இதை ஊடகவியலாளர்களும் பேசணும், ஒரு ஒரு நடுநிலையா இருக்கணும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமா ஆமா
ஆமா எடுக்கணும். சரி, ஓகே ஓகே. ஸோ ஓவராலா பாக்குறப்ப விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து பன்னெண்டு இந்த வரைக்கும் நம்ம விவாதம் பண்ணதுல பதினாலு பர்சன்டேஜ் வாக்குகள் இருக்குது. அதுக்கான பதினாலு பர்சன்டேஜ் வாக்குகள் அப்படின்னு வருகின்ற பொழுது அது எந்தெந்த வடிவத்தில் இருக்குன்றதையும் நம்ம டேட்டாக்கள் அடிப்படையில் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அது போக இருபத்தைந்து தொகுதி என்பதை விட ஒரு ஐம்பது தொகுதிகள் தான் விசிகா வந்து ஒரு கேப்பபிளா இருக்கும். அதை திமுக தருதோ இல்லையோ, ஆனா ஐம்பது தொகுதியில் கேப்பபானவர் கேப்பபிளானவர்கள் அப்படின்றத நம்ம சொன்ன தரவுகள் மூலமா உறுதிப்படுத்திக்கலாம். ஸோ பார்ப்போம், இனி வரப்போகும் காலங்களில் விசிகாவுக்கு ஐம்பது தொகுதிகள் வழங்கப்படுமா இல்லை அதோட குறைத்து எண்ணிக்கையில் வழங்கப்படுமா அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். இதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி சென்று புரட்சி என்ப வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.